Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்தையும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளுக்கு மேலே ஆச்சு நான் வந்து மீட் பண்ணி. சரி, எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். சரிங்களா? ஸோ கிருஷ்ணன் சாரோட வீடியோ பார்த்துருப்பீங்க. நேற்று முந்தா நேற்றுலாம் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிளானில் சில சேஞ்சஸ் சொல்லியிருப்பார். அந்த பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழை பற்றி சொல்லியிருப்பார். சிறப்பு தமிழ் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இருக்கும் இருக்கும் சரிங்களா? அது படிக்கணும், அது முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் டவுட்டும் கேட்டிருந்தீங்க, சார் ஒய் சிறப்பு தமிழ் ஏன் அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்டிருப்பீங்க. சில பேருக்கு அது ஏன் முக்கியம்னு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது அவ்வளோ ரொம்ப முக்கியமா, ஏன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கே பெருசாக படிச்சிருக்க மாட்டோம், ஓரளவுக்கு தான் படிச்சிருப்போம். அதுவும் பழைய புக்கு தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டே இருக்க மாட்டோம். இதில் எங்கே போய் எக்ஸ்ட்ரா சிறப்பு தமிழ் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். சரிங்களா? ஏன் சிறப்பு தமிழ் ரொம்ப முக்கியம், ஏன் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. சரிங்களா? இது இந்த வீடியோ நான் போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் சொல்லிடுறேன். நம்மளோட அடுத்த கட்ட பிளான் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். லெவன்த்து சிறப்பு தமிழ் நான் கொடுப்பேன், அடுத்து டுவெல்த்து சிறப்பு தமிழ் கொடுப்பேன். அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் சார் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கோட தமிழ் லெவன்த்து தமிழ் டுவெல்த்து தமிழ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஓல்டு புக்கு ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுப்பேன். சரிங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டாண்டர்ட் தமிழ்லேருந்து தான் போகும். சரிங்களா? எப்படி போகும்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து நான் பரீட்சைக்கு பக்கமாக போகும்போது உங்களுக்கு சிறப்பு தமிழ் தனித்தனியாக போட்டிருப்பேன். சரிங்களா? ஆனால் அதில் நாங்கள் நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம், இது முக்கியம், இது முக்கியம் இல்லை, இதெல்லாம் கேட்பாங்க, இதெல்லாம் கேட்க மாட்டாங்கன்னு நினச்சி விட்டதெல்லாமே நிறையா ரீசெண்டாக நடந்த குரூப் ஃபோர்லேயும் குரூப் டூலையும் கேட்டாங்க. குரூப் டூவில் கேட்டது ஆச்சரியம் இல்லை. ஏன் அப்படின்னா குரூப் டூ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டு வந்து கொஞ்சம் எப்பயுமே தமிழும் சரி ஜிகேவும் சரி கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் குரூப் ஃபோர்லேயே சிறப்பு தமிழ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கேள்வி பக்கமாக வந்துருந்துச்சு. ஈவன் எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் மட்டும் வராமல் ஜிகேவில் யூனிட் எயிட் அண்ட் நைன் வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரில் சிறப்பு தமிழ் கொஸ்டினை கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கொஸ்டின் பார்த்ததுக்கப்புறம் தான் ஓகே ரைட்டு, நம்ம சண்டைக்கு போகிறோம். சண்டைக்கு போகும்போது நம்ம துப்பாக்கி தான் எடுத்துகிட்டு போய் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களும் துப்பாக்கி வச்சு தான் சண்டை போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. சில சமயம் கத்தியும் கேடையும் எடுத்துகிட்டு வந்தால் என்ன பண்ணுறது? நாமளும் கத்தியும் கேடையும் வச்சிருக்கணும் ரெடியாக. இல்லை துப்பாக்கி தான் சண்டை அப்படின்னா துப்பாக்கி வச்சிருக்கலாம். இல்லை சார் குச்சியில் தான் சண்டை, கம்பு சண்டைனா எல்லா ஆயுதங்களையுமே நம்ம வச்சிருந்தா தான் போரில் வந்து ஜெயிக்க முடியும். ஏன்னா அது போருன்னு மட்டும் தான் சொல்லிட்டாங்க. நீங்கள் துப்பாக்கி எடுத்துகிட்டு வாங்க, கம்பு எடுத்துகிட்டு வாங்க, கத்தி எடுத்துகிட்டு வாங்க, கேடயம் எடுத்துகிட்டு வாங்கலாம் நம்மகிட்ட சொல்லலை. நீங்கள் அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போர் தர்மம் பேசிகிட்டு இருக்க முடியாது. சார் நீங்கள் இதெல்லாம் தானே கேட்டீங்க, இதுலேருந்து ஏன் கேட்டீங்க, ஏன் கஷ்டமாக கேட்டீங்க, ஏன் ஈஸியாக கேட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்கவே முடியாது. TNPSC நல்லா நான் வச்சுங்க, ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது அப்படின்னா அந்த ஆர்கனைசேஷனோட ப்ராசஸை நம்ம முதல்ல ட்ரஸ்ட் பண்ணணும், மதிக்கணும், ரெஸ்பெக்ட் பண்ணணும். அப்போ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்கனைசேஷன் திருப்பி நமக்கு பண்ணும். சரிங்களா? இப்போ TNPSC நிறைய குளறுபடிகள் நடக்குது, அது நடக்குது, இது நடக்குதுன்னு ஒரு நூறு பேர் பேசிட்டு தான் இருப்பாங்க. என்னமோ நடந்துட்டு போட்டுங்க, நான் படிக்கிறேன், பரீட்சை எழுதுவேன், பாஸ் பண்ணிட்டு உள்ளே போகும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த எந்த ஒரு இடைஞ்சலுமே இந்த எந்த ஒரு இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குமே செவி சாய்க்காம அவங்க வேலை என்னமோ அதை தான் எடுத்துகிட்டு போவாங்க. சரிங்களா? சில பேர் வந்து கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க, ஒரே அஞ்சு கேள்வி கேட்டோன்னே எல்லாம் தமிழ் தமிழ்ன்றாங்க. ஆமாம், நல்லா யோசிச்சு பாருங்க. நாம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த நான் இப்போ சொல்கிறத நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன், கரண்ட் அஃபேர்ஸில் இந்த வருஷம் ஆறு மாதம், எக்ஸாம் முன்னாடி ஆறு மாதம், அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டது, நம்ம அகாடமியில் கொடுத்தது, அது இல்லாமல் நீங்கள் இன்னொரு பத்து அகாடமியில் ஃபாலோ பண்ணது, அது இல்லாமல் நியூஸ் பேப்பரில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து படிச்சிங்கன்னா கூட நீங்கள் படித்தது வருமா அப்படிங்கிறதுக்கான ஷூரிட்டி நூறு பர்சன்ட் கிடையாது. ஆனால் தமிழில் நீங்கள் ஏதாவது ஒரு புக்கை படிக்கிறீங்க அப்படின்னா, லெவன்த்தோ டுவெல்த்தோ படிக்கிறீங்கன்னா அதுலேருந்து மூணு கேள்வி நாலு கேள்வி வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் தொண்ணூறு பர்சன்ட் அதிகம். இதை ஒத்துக்கிறீங்களா? இதை மறுக்கவே முடியாது யாரும். ஏன்னா நம்மளால் தமிழ்லையும் கணக்குலையும் மட்டும்தான் நாம் என்ன படிக்கிறோமோ அதுலேருந்து நம்மளால் மார்க் எடுக்க முடியும். ஜிகேல நம்ம ஐஎன்எம் உளுந்து உளுந்து படிச்சுட்டு போனாங்க, ஐஎன்எம்லேருந்து ஏதாவது ஒரு கேள்வி வந்த மாதிரி தெரிஞ்சிச்சா? இல்லை. அதுக்கோசரம் நம்ம படித்தது வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, அதை வச்சு வேறு ஏதாவது நம்ம போட முடியும். சரிங்களா? ஸோ நம்ம ஒரு ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறோம். இப்போ சயின்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சயின்ஸில் ஒரு பதினோரு பன்னெண்டு டாபிக் இருக்குது. அளவீடுகள், விசை, அமிலம், காரம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனித நலன், நோய் நோய்கள், ஒளியியல் ஒளியியல் எல்லாம் இருக்குது, வெப்பவியல் எல்லாம் இருக்குது. எல்லாத்துலேருந்தும் கேள்வி வருமானு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை, நம்ம சொல்ல முடியாது. ஆனால் தமிழை பொறுத்த வரைக்கும் தான் இதுலேருந்து கேட்பாங்கன்னா இதுலேருந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அப்போ நம்ம முதல்ல நம்ம எது நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கன்ஃபார்ம் அப்படிங்கிற இடத்துல நம்ம தெளிவாக இருந்துக்கிட்டோம். சரிங்களா? ஓகே சார், டுவெல்த் வரைக்கும் ஓகே. சிறப்பு தமிழ் ஏன் அப்படின்னா நம்ம இந்த குரூப் ஃபோரில் குரூப் ஃபோரை விட்டுருங்க, குரூப் ஃபோரை கூட விட்டுருங்க. ரீசெண்டாக நடந்த குரூப் டூலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கேள்விக்கு பக்கமாக சிறப்பு தமிழ்லேருந்து வந்தது. சரிங்களா? அந்த கேள்வி என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருவோம் வித் புக் ப்ரூஃபோட. அப்போ தான் உங்களுக்கு ஒரு இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ் என்ன, ஏன் கிருஷ்ணன் சாரு கிறிஷோபா டீமே இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? கிருஷ்ணன் சார் நிறையா விஷயம் சொல்லியிருப்பார். சரிங்களா? அவர் முடிவு எடுத்ததுக்கு பின்னாடி ஏன் இந்த ரீசன் இருக்குது, ஏன் ரெண்டு மாதம் பேட்ச் தள்ளி போட்டார், ஏன் தமிழ்லேருந்து போகிறாங்க, அது சிறப்பு தமிழ்லேருந்து போகிறாங்க, லெவன்த்து டுவெல்த்துலேருந்து போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிலாக தான் இந்த வீடியோ இருக்கும்.
ஃபர்ஸ்ட் கீர்த்தனை டேஸ் வகைகள் ஒன்றாகும். இங்கே பாருங்க, நிறைய பேர் பரிச்சு முடிஞ்சோடனே நிறைய இன்ஸ்டிடியூஷன் கீ கொடுப்பாங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுக்குற நூறு கீழ தொண்ணூத்தெட்டு கீ கரெக்டாக இருக்கும், சேமாக இருக்கும். ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டுக்குமே கீ டிஃப்ரென்ஸ் ஆனிச்சு. காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியல. சில சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தனி கீர்த்தனைனா பக்தி இலக்கியம்னு சில பேர் போட்டிருந்தாங்க, சில பேர் சிற்றிலக்கியம்னு போட்டிருந்தாங்க. இது எங்கேருந்து கேட்டாங்கன்னா சிறப்பு தமிழ்லேருந்து தான் கேட்டாங்க. எங்கன்னு நான் காட்டுறேன். லெவன்த்து சிறப்பு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் வந்து பத்தொம்போது ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். சர்வ சமய சமய கீர்த்தனைகள் சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று கீர்த்தனை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்க, சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று கீர்த்தனை. கீர்த்தி என்பது சொல்லுக்கு புகழ் இசை என்று பலரும் பல பேர் பொருள் உண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து கேள்வி எடுத்து அப்படியே வச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் கேள்வியா அங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூர்ல நடந்த எக்ஸாம் இது. அடுத்து எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறைபொருளை உள்ளில் துதித்து உணர்வடைந்து போற்றீரே. ஒரே பேஜில இருந்து ரெண்டு கேள்வி எடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறைபொருளை, சரிங்களா, உள்ளில் துதித்து உணர்வடைந்து போற்றீரே. யார்? இடைக்காட்டு சித்தர். இது அப்படியே எடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு லைன் அப்படியே எடுத்து கொஸ்டின்ல வச்சுட்டாங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கேள்வி இருக்கும். உலகம் நிலையற்றது என்று பாடிய சித்தர் யார்? குதம்பை சித்தர். சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் இருக்கு. இங்க பாருங்க, உலகம் நிலையற்றது, வெட்ட வெளியாக உலக இயக்கமே நிலையானது என்ற கொள்கையுடைய சான்றாண்மை. இந்த பாடல், இந்த பாடலுக்கான பதில், இந்த பாடலுக்கான பொருள்ல இருந்து இது அப்படியே எடுத்து கேள்வியா வச்சுட்டாங்க. ஒரே பேஜ்லங்க, ஒரே பேஜில் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்க ஒரு கேள்வி, இங்க ஒரு பதில் கேள்வி. இந்த பேஜை படிச்சிருந்தா பத்தொன்பது பதினெட்டு பாத்தீங்களா இல்லையா? இங்க பதினாலாவது பேஜை படிச்சு ஒரே இதுல அடுத்தது போயிருந்தீங்கன்னா ரெண்டாவது கேள்வி, இந்த கேள்வி போட்டுடலாம், கீர்த்தனை இதை போட்டலாம். அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்த கேள்வி பார்ப்போம். திருப்பல்லாண்டு. ஆக்சுவலா எல்லா தமிழுக்கு போகும்போது நம்ம பன்னிரு திருமுறைகள் என்ன, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் எந்த புத்தகத்துலேயுமே அது ஒரு டேபிளர் காலம் போட்டு இருக்காது. ஆனால் டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. குரூப் ஃபோர்லேயும் ஒரு கேள்வி வந்துச்சு, நம்மாழ்வார் கேள்வி வந்துச்சு. குரூப் டூலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாழ்வாரும் வந்திருக்குது, குலசேகர ஆழ்வாரும் வந்திருக்கு. புரியுதுங்களா? இது எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா இங்கே பாருங்க, டுவெல்த்து சிறப்பு தமிழில் சமய இலக்கியங்கள் அப்படிங்கிற ஒரு பகுதி கொடுத்துட்டு இங்கே பாருங்க, பன்னிரு திருமுறைகள் அழகாக டேபிளர் காலம் போட்டு கொடுத்துட்டாங்க. இது நான் நடத்திருப்பேன், இது நான் நடத்திருப்பேன். ஆனால் இன்னமும் நாம் இதை டீப்பாக நடத்தணும். இதெல்லாம் நான் உங்களுக்கு நடத்துவேன். இது நடத்தும் போது நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் ஷார்ட்கட் மூலமாக போயிடலாம், ஷார்ட்கட் மூலமாக போயிடலாம். பாருங்க, இதில் ஒரு திருப்பல்லாண்டு வருது, சரிங்களா? அதே மாதிரி ஆழ்வார்கள் பாடலா பா இதுலேயும் பாருங்க, திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் வச்சிட்டாங்களா? சரியா? இங்கே பாருங்க, குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி. இது லோ ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்குது, அதாவது தமிழ் புத்தகத்துலேயும் இருக்குது, டென்த்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். நூற்றி அஞ்சு பாசுரங்கள். வித்துவ கோட்டம்மா அப்படிங்கிற ஒரு பாடல் வரும். பழைய புத்தகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புத்தகத்தில் குலசேகர ஆழ்வார் பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, நம்ம ஆழ்வார் திருவிருத்தம். இதுதான் குரூப் ஃபோரில் அந்த கேள்வி. இந்த ஒரு பேஜ், இந்த ஒரு பேஜ் மேலே இந்த ஒரு பேஜ், இந்த ஒரு பேஜ் ரெண்டையும் மனப்பாடம் பண்ணிக்கிட்டா கன்ஃபார்ம்னா உங்களுக்கு ரெண்டு மார்க் ஒரு மார்க் கன்ஃபார்ம். சயின்ஸில் நம்ம கன்ஃபார்ம் சொல்ல முடியாது, கரண்ட் அஃபேர்ஸில் சொல்ல முடியாது, பாலிட்டி, ஜிகே, ஜியோகிராஃபி எதுலேயுமே எதுலேருந்து கேட்பாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது. கேட்கலனாலும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் இதுலேருந்து ஒரு கேள்வி வருங்கிறது நமக்கு தெரியும். பரீட்சைக்கு போகும்போதே உங்களுக்கு தெரியும் இதுலேருந்து ஒரு கேள்வி கன்ஃபார்ம் வரும்னு. சரிங்களா? எத்தனை கேள்வி பாட்டோம்? மொத்தம் பத்து கேள்வி எடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, படி என்ற ஒரு வேர் சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை கூறுக. இது படிங்கிறதுக்கு நிறைய இடத்துல வேர் சொல்லு வினை சொல்லலாம் கொடுத்துருக்காங்க. தன்மை ஒருமை எதிர்காலம் படிப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்தா எடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து நம்ம கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, படி என்ற வேர் சொல் எல்லாத்தையும் நம்ம படிச்சிருக்கணும். இதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இதை நீங்கள் படிக்கும்போது இதுலேருந்து எதுக்கு எது வருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். நார்மல் கொஸ்டின் மட்டும் இல்லை, இலக்கணமும் சிறப்பு தமிழ்லேருந்து எடுக்கிறாங்க. இலக்கணம் கொஸ்டினும் சிறப்பு தமிழ்லேருந்து எடுக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது எதுவுமே ஈஸியாக சொல்ல முடியாது. இது கேட்குறாங்க, இது கேட்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. எல்லாமே முக்கியம். வேற அடுத்து என்ன கேள்வி? இங்கே பாருங்க, சென்றியு லீமரிக்கு தமிழ் கவிதைகளை தந்தவர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஈரோடு. இது லெவன்த்து, டுவெல்த்தோட லெவன்த்துலேருந்து அதிகமாக எடுத்திருக்காங்க. இங்கே பாருங்க, தமிழில் முதன் முதலில் லீக்மெரைக்குவி எழுதியவர் ஈரோடு தமிழன்பன். அதுதானே இங்கே கேட்குறாங்க, லீமரிக்யூ சென்றியு ஒரு கேள்வி. அங்கே பாருங்க, கவிதை காரியை கவி கற்று கவி பாடுவதிலும் பேரியை கொட்டி பிழைப்பது மேல். இதுவும் லெவன்த்து சிறப்பு தமிழ் தான். இதுவும் லெவன்த்து சிறப்பு தமிழ் தான். எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, காரிகை கற்று கவி பாடுதல் பாடுவதினும் பேரிகை கொட்டு பிழைப்பது மேல் எனும் கூற்று யாப்பெருங்கழக காரிகையின் பெருமையும் அதன் யாப்பு கற்பதின் கடினத்தையும் உணர்த்தும். ஸோ கடினம், யாப்பு கஷ்டம் அப்படிங்கிறது தான் கேள்வி. கவிதை எழுதுவது அரிது, கடினம், இப்படி எடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்து பாருங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேடை பேச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுல கூட மூவகைன்னு கொடுத்துருக்காங்க. இல்லை, மேடை பேச்சின் கூறுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு வகை வரும். மேடை பேச்சின் கூறுகள் அப்படின்னா மூணு வகை வரும். என்னென்ன? எடுத்தல், தொடுத்தல், முடித்தல். ஆனா இந்த கேள்வி எங்கிருந்து எடுத்திருக்காங்க? மேடை பேச்சின் வகைகள் கடின நடை, எளிய நடை, இலக்கிய நடை, அடுக்குமொழி நடை, கொச்சை நடை என ஐவகை நடைகள் உள்ளன. அப்படியே எடுத்துட்டான், அப்படியே எடுத்துட்டான். இதுவும் லெவன்த்து தான். அடுத்த கேள்வி பாருங்க, நூத்தி எழுபதாவது கேள்வி. தமிழ் சிறுகதையில் மணிமொழி காலம், மணிக்கொடி காலம் எந்த தலைமுறையை சார்ந்தது? மூணு முதல் தலைமுறை. இதுவும் லெவன்த்து தமிழ் தான். லெவன்த்து சிறப்பு தமிழ். இங்க பாருங்க, இவர்கள் அனைவரும் சிறுகதைகளுக்கு முக்கியம் கொடு முக்கியத்துவம் கொடுத்து மணிக்கொடி இதழில் எழுதியவர்கள். காலகட்டம் மணிக்கொடி காலம். எத்தனாவது தலைமுறை? முதல் தலைமுறை. குரூப் ஃபோர்ல தமிழ் நவீன இலக்கியத்தை தொடக்கி தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் புதுமை பித்தன். யார் செழுமைப்படுத்தியவர்னு கேள்வி வந்துச்சு, கேள்வி வந்துச்சு. இதே இதுல கதை இல்லாம கவிதைகள், கவிதைகள்னு ஒன்று ஸ்டார்ட் ஆகும். இதுல வந்து பாத்தீங்கன்னா கவிதைகள்னு ஒன்று ஸ்டார்ட் ஆகும் ஒரு பாடம், சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்வி வந்துச்சு குரூப் ஃபோர்ல, சரிங்களா? ஒரு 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 அது அது நான் உங்களுக்கு குரூப் ஃபோர் எடுக்கும்போது நான் சொல்றேன். கவிதையியல் பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா டுவெல்த்து குரூப் டூவில் வந்த ஒரு கேள்வி. படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் கவிதை. இந்த கேள்விகள்லாம் எங்களுக்கு என்னத்தை தெளிவாக காட்டுச்சு அப்படின்னா, எது வந்து நமக்கு முக்கியம் முக்கியம் இல்லைன்னு நம்ம விட முடியாது. கேள்விகள் எப்படி வேண்டாலும் வரலாம், அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் நமக்கு சொல்லுது. ஸோ வரப்போகிற அடுத்த குரூப் டூ சிறப்பு வரப்போகிற குரூப் ஃபோருக்கு நம்ம போகிறோம். நம்ம கிருஷ்ணன் சார் சொல்லியிருந்தார் இல்லையா, இதுலேருந்து போவோம், சிறப்பு தமிழ்லேருந்து போவோம் அப்படிங்கிறது. சிறப்பு தமிழ் ஈச் அண்ட் எவரி லைன் கேள்விகள் எப்படியெல்லாம் கேட்கலாம் அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு வீடியோஸ் வரும். ஒவ்வொரு பாடமும் ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப பொறுமையாக டிஸ்கஸ் பண்ணி கேள்விகள் எப்படிலாம் வரும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நான் வீடியோ தருவேன், சரிங்களா? இவங்க வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழ்லேருந்து எடுத்தது இதோட மட்டும் விடலைங்க, தமிழோட மட்டும் விடலை. இங்கே பாருங்க, தோற்றுவித்தவர்களுடன் தொடர்புடைய செய்தித்தாளை சரியாக பொருத்தவும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்டிருப்பான், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்துலேருந்து எடுத்திருக்காங்க.
டுவெல்த்தில் இருந்து எடுத்திருக்காங்க. டுவெல்த்தில் சாரி லெவன்த்தில் லெவன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடம் இருக்குது, ஊடகவியல் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பாடத்தில் அப்படியே எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்க, Richard Johnson, Madras Courier, Madras Mail எல்லாம் வரும். இங்கே பாருங்க, சுதேசமித்ரன் ஹிந்து, சுதேசமித்ரன் ஹிந்து யாரு? இவர் சுப்பிரமணியர். இந்த ஆப்ஷன் அப்படியே எடுத்துட்டாங்க கேள்வி. ஸோ இதனால தான் சிறப்பு தமிழ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு கிருஷ்ணன் சார் சொன்னார். சரிங்களா? ஸோ சிறப்பு தமிழ் எவ்வளோ முக்கியம், ஏன் முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பத்து கேள்வி வந்துருக்குதுங்க. பத்து கேள்வி, பத்து கேள்வி சாதாரண இல்லை. பத்து கேள்விக்கு நீங்கள் பத்து சப்ஜெக்ட் படிக்கணும். பாடம் இல்லை, சப்ஜெக்டு. ஆனால் ரெண்டு புக்கை படிச்சீங்கன்னா பத்து கேள்வி கன்ஃபார்ம். கன்ஃபார்மாக குரூப் ஃபோர்லேயே அஞ்சு கேள்வி பக்கமாக வந்துருக்குதுங்க. வரப்போகிற இனிமேல் எல்லா எக்ஸாம்லேயும் இதுலேருந்து வரும். சரிங்களா? ஸோ சிறப்பு தமிழ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்ல, எப்படி வரும் அப்படின்னா ஈச் அண்ட் எவ்ரி லைன், ஒவ்வொரு லைனும் எவ்வளோ முக்கியம், எப்படிலாம் கேள்விகள் வருங்கிற மாதிரி நிறைய பார்ட்ஸ் போகும். இது எல்லாமே வரும். இது எல்லாமே, இது ரொம்ப முக்கியம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈச் அண்ட் எவ்ரி லைனோட நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நடத்தி வீடியோ போடுவேன். ஒரு வீடியோ கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு ஃபுல் மார்க் வரும். சரிங்களா? உழைப்பை கொடுக்க நாங்கள் ரெடி, அதை யூஸ் பண்ணிங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் வரப்போகிற அடுத்த வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.